பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, குறுகின சிந்தனை கொண்ட குரு மதியாளர்கள் பற்றி அல்லாஹு தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான். ஒருவர் தனக்கோ பிறருக்கோ சிரமத்தை ஏற்படுத்துதல். நிச்சயமாக துன்பத்துடன் பிறகு இன்பம் இருக்கிறது. அல் குர்ஆன் சூரா 94 வசனம் 6. அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், மார்க்க விஷயங்களில் எளிதாக நடந்து கொள்ளுங்கள், மக்களை சிரமப்படுத்தாதீர்கள், ஆறுதலாக நடந்து கொள்ளுங்கள், வெறுப்பேற்றி விடாதீர்கள். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதர நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் 6125ஆம் ஹதீஸ். இன்பத்திலும் துன்பத்திலும் கட்டளையை செவியேற்று கீழ்ப்படிந்து நடப்போம் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் நாங்கள் விசுவாச பிரமாணம் பையத் செய்தோம். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் ஒபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதரநூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் 7199 மற்றும் 7200ஆம் ஹதீஸ். நல்லோர்களது நற்சொற்கள். ஒவ்வொரு சிரமத்திற்கும் முன்னும் பின்னும் ஒரு எளிமை இருக்கிறது. அந்த சிரமம் இந்த உலகத்தில் விரைவாக தீர்ப்பை பெறுவதாகவோ அல்லது மறுமையில் பெரிய பரிசை பெறுவதாகவோ முடியும் என்று ஹஸ்ரத் இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கூறினார்கள். ஆதரநூல் லிசானுல் அரப் பக்கம் 4216. இப்பண்பு ஒருவரின் மோசமான சிந்தனை மற்றும் குறுமதிக்கான அடையாளமாகும்.